பார்லிமெண்ட்ல நடந்ததை நினைச்சு ராகுல் காந்தி பயங்கரமா ஃபீல் பண்றாப்புலையா. ச்சே, கரெக்டான நேரத்தில் இந்த மாண்டி பையன் எப்படியோ மேட்ரை தெரிஞ்சுக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறாப்பா, சிக்கவே மாட்டேன்றாப்புலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காராம்பா. இன்னைக்கு மட்டும் ஐயா அவையில இருந்திருக்கணும், அம்மியில அரைச்ச துவையல் மாதிரி ஆக்கியிருப்பாங்க ஐயாவை. ஆனா சொல்லிதான் அனுப்பிச்சிருப்பாங்க, இங்க பாருங்க கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராதீங்க, ஏன்னா அவங்க இத்தனை நாள் உங்களை வந்து கேட்க முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு அவங்க பேசுறத கேட்குற நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க. அவங்க உங்களுக்கு கலவர பேச்செல்லாம் நல்லா வரும், ஆனால் காரண பேச்சு வர்றப்பதான் உங்களுக்கு தொண்டை கட்டிக்கும். அப்புறம் நீங்கள் உங்கள் மூஞ்சியை வேற ஃபோக்கஸில் காமிப்பாங்க. அவங்க கேட்கறதுக்கெல்லாம் காரணத்தோட சொல்லணும், டேட்டாவை எடுத்து வச்சு திரியிறாங்க. அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, லாஜிக்காக கேட்குறாங்க. உங்களுக்கு கோபம் வரும். நீங்கள் ஒரு மேஜிக் மேனுன்றது எங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு தெரியுமா? அதனால கொஞ்ச நாள் வராதிங்க. ஏன்னா இந்த காது இந்த கேள்வியெல்லாம் ஐயா காதுல விழுந்துச்சுன்னா கபாலம் கலங்கி போயிடும் ஒரே நாளில். அதுக்கப்புறம் உட்காந்து ஆமாம் நான் யாரு, இது என்ன இடம், இவங்கெல்லாம் ஏன் நீ திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. அதனாலேயே ஐயா பர்பஸ்ஃபுல்லாக அவாய்ட் பண்ணியிருக்காராம் அவைய கூட்டம். இது எத்தனை கூட்டம், ஆனால் எவ்வளோ நாளைக்கு இப்படியே போக முடியும்னு நினைக்கிறீங்க? என்னைக்கா இருந்தாலும் இதையெல்லாம் பதில் சொல்லித்தானே ஆகணும். ஒரு தள்ளி தான் போடலாமே தவிர அதை தவிர்க்க முடியாது. அவங்க விட மாட்டாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இதுதான் உங்கள் நிலைமை. நீங்கள் போகலைனாலும் போனாலும், ஆனால் ஒருவேளை உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு கேட்டிருக்காங்க, நம்ம இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பதில் சொல்லணும். ஆனால் நீங்கள் எழுதிட்டு போனீங்கன்னு அந்த ஆன்சருக்கு அந்த கொஸ்டின் அன்னைக்கு கேட்க மாட்டாங்க, அதுக்கு வேற கொஸ்டின் ரெடி பண்ணிட்டு வருவாங்க. நீட்டை பற்றி தான் கேட்டிருக்காரு. நல்லா இழுத்து வச்சு ஆட்டை அறுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரை ஒன்றா சேர்ந்து அறுத்துருக்காங்க. பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ராகுல் காந்தி எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருந்தார். இந்தியான்றது நான் சொல்றது அந்த இந்தியா கூட்டணிக்காக இல்லை, இந்திய மக்களுக்காக ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தார். அதுல முக்கியமான ஒரு வாக்குறுதி, மக்களுடைய பிரச்சனைகளை நான் போயிட்டு பாராளுமன்றத்தில் பேசுவேன். இது வரைக்கும் எவனும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தோம், ஆனா இந்த முறை எதிர்த்து பேசுவேன், மக்களுக்கு ஆதரவா நாங்க நிற்போம். என்னென்ன மக்களோட பிரச்சனைகள் இருக்க பேச முடியாம தவிர்க்கிறாங்களோ எதையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி அவங்க அடம் பிடிச்சி திரியிறாங்களோ, அவங்க காதை பொத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த கையை பிரித்து வச்சு காதுக்குள்ள கத்தி அந்த காதை கிழிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதைத்தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த மணிப்பூரை பற்றி கொஞ்சம் மண்டைக்கு உள்ளே போயிட்டு அப்படியே உருவி எடுப்பாங்கல்ல, இந்த மம்மி படத்துலலாம் இந்த இது அந்த ஒரு சில இதெல்லாம் வச்சுருப்பாங்க, அதை வச்சு உடல் உறுப்புகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாரு. பதில் சொல்ல முடியாமல் தண்ணி குடிச்சாங்க. பதில் சொல்ல முடியல, எவனாலும் எந்திரிச்சு நிற்க கூட முடியல, ஓட ஆரம்பிச்சாங்க அத்தனை பேரும். கேட்டார் இங்கேருந்து ராகுல் காந்தி கேட்டார், ஆப்போசிட்ல இருக்க அத்தனை பேரும், இவங்க மொய்த்ரா, மகுவா மொய்த்ரா, ஓடாதீங்க பிரைம் மினிஸ்டர், நாங்க மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களே போகாதீங்க உட்காருங்கன்னாங்க. கேட்கலையே. ஏன்னா எப்படி கேட்பாங்கன்றது நல்லா தெரியும். அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு நம்மளால தலை நிமிர்ந்து பார்க்க முடியுமா? மான மரியாதையோட திமுறா இருப்போம்ல, அந்த திமுறா நம்மளால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியுமா? முடியாது. பேரழகன் சூர்யா மாதிரி குனிஞ்சேதான் இருக்கணும், கூணு விழுந்துதான் அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. வெளியில வேணா நீங்க நெஞ்ச நிமித்திக்கிட்டு பேசலாம், உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறப்ப இருக்கிற இடம் தெரியாம தான் யாரு ஆளுங்கட்சி யார் எதிர்க்கு கேட்குறாங்களே. அதே மாதிரி ஒரு பிரச்சனை இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனைய நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம்னா, ஐயா லீவ் ஆப்சண்ட். ஐயாவுக்கு முன்ன கூட்டியே போயிருக்கும் செய்தி, ஐயா உங்களுக்காக முழுசாக ப்ரிப்பேர் ஆகி வந்திருக்காங்க, தயவு செய்து வராதிங்க, அதுக்கப்புறம் உங்களால் முழுசாக போக முடியாது, திருப்பி பிரிச்சிருவாங்க, ஐயா லீவு. ஆனால் ஒன்றியத்தோட கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் அங்கே உட்காந்துருக்கார். பாவம் அந்த மனுஷன் அடி வாங்கிறதுக்குன்னே அளந்து வச்ச மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமா, ரொம்ப வருஷமா சரி, பட் ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஆறு ஏழு மாசமா அந்த ஆளத்தை அனாதை பிள்ளைய போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே கிடக்கிறேன். அதையும் வாங்குது. அவங்களையும் இது அனாதை பிள்ளையாவே கன்சிடர் பண்ணிட்டாங்க. யாரும் பக்கத்தில் வந்து பாதுகாக்கிற மாதிரியே தெரியல, பிரிச்சுடுற மாதிரியும் தெரியல, விளக்கிடுற மாதிரியும் தெரியல. சரி விடுங்க. இந்த புதுப்பேட்டை படத்தில் சொல்லுவாங்கல்ல, போஸ்ட் ஓட்ட போகிறப்ப தனுஷ் மாட்டிப்பாப்புல, அது முடிஞ்சு அவ்வளவுதான். அதே கதையாத்தான் அவங்களுக்குள்ளே உட்காந்துருக்கு. நீட்டை பற்றி எல்லாரும் எந்திரிச்சு பேசுனாங்க. நம்ம இவர் கலாநிதி வீராசாமி, இவர் எங்கே இந்த சைடு இவர் தாகூர் அண்ணன், எல்லாருமே பேசுனாங்க. ஒவ்வொருத்தரும் பேசுகிறப்ப ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. கலாநிதி வீராசாமி என்ன பேசுகிறப்ப, அனிதால ஆரம்பிச்சது இன்னமும் எங்களுக்கு அங்கே முடியலை, வருஷம் வருஷம் இவங்க கூட இதே ரோதனையா போச்சுங்க. கேட்காம இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
ஏன்னா இங்களுக்குள்ள உட்காந்து கையெழுத்தை மட்டும் போட்டு அவங்க கிளம்பி போயிடறாங்க. ஆனால் ஃபீல்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சா தானே வர முடியும். முழுக்க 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 ஆரம்பத்துலேருந்து இவங்க எப்போ இதை கொண்டாந்து சொருக வந்தாங்களோ, எப்போ குத்த ஆரம்பிச்சாங்களோ அப்பயே நாங்கள் கத்த ஆரம்பிச்சுட்டோம், இது தேவையில்லாத ஒரு ஆணி, தயவு செய்து இதை அடிக்காதீங்க, புடுங்கி உடனே வெளியில் போட்டுருங்கன்னு சொன்ன கேட்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொல்லி கலாநிதி வீராசாமி அண்ணன் சொல்லியிருக்கார், தாகூர் அண்ணனும் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அகிலேஷ் யாதவ் அவர் சொன்னதெல்லாம் அல்டிமேட்டு. அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காப்புல, இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்றது யாருக்கு யாரும் சொல்லி எல்லாம் தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் சொல்லாமல் இருக்கதா, இது இதுக்கு முன்னாடி நீங்கள் எதையெல்லாம் வந்து இழுத்து பூட்டி வச்சிருந்தீங்களோ அதை உடச்சி வெளியில் எல்லாருக்கும் தூக்கி போட்டு காமிச்சிட்டாங்க, இதை தாயா இத்தனை நாளாக உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால லட்சக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலம் இவங்க கையில் சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொலையாக கொன்னுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு வழி என்ன தெரியுமா, ஒரே வார்த்தையாக சொல்லிட்டு போயிட்டாரு. தான் உட்கார்ந்துருக்காருன்னா கல்வி அமைச்சர், இவர் இருக்கிற வரைக்கும் எதுவும் வழங்காது, இவரை ரிசைன் பண்ணிட்டேன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தப்பிக்கலாம், பொழைக்கலாம், அதான் படித்ததுக்கு அவங்களுக்கு எதையாச்சும் ஒன்று கிடைக்க வழி பண்ணலாம். இல்லை இவரைத்தான் நாங்கள் வச்சுருப்போம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க சாக வேண்டியதுதான், அது நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன், இவர் இருக்கிற வரைக்கும் இங்கே எதுவும் விளங்காது. ஃபைனலாக ராகுல் காந்தி எந்திரிச்சிருந்தார். அவர் எந்திரிக்கிறப்ப என்டையர் அவைய சைலண்ட். அது வரைக்கும் கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கத்திட்டு. ஏன்னா அவர் என்ன பேச போறாரு, ஜென்ரலாக யாராச்சும் ஒருத்தர் பேசினா ஆ ஊன்னு சவுண்டை கொடுக்கலாம். இந்த மனுஷன் பேசுகிறப்ப நேரடியாக பே மறைமுகமான இல்லை. இப்போ எப்படி அகிலேஷ் யாதவ் பேசினாரு அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நினச்சி பாருங்களேன். ஒரு மந்திரி, ஒன்றிய மந்திரி, அந்த மந்திரி இந்த மந்திரி எதுக்கு லாய்க்கு இல்லை, இது இருக்கிற வரைக்கும் எதுவும் விளங்காதுன்னு நேரடியாக இவர் சொல்லிட்டார். இவரை தாண்டி இன்னும் நேரடியாக சொல்லுவார். அப்போ எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் யாரை கை. ஆனால் நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த தடவை தர்மேந்திர பிரதானத்தை கம்பத்தை கம்பத்தில் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ கட்டையை எடுத்துக்கிட்டு ராகுல் வர்றாரு அவர். ஆனால் அவர் சொன்ன விஷயம் உண்மையில நான் என்ன எதிர்பார்த்தேன்னா வெறும் நீட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் சில பல மேட்ரு, இந்த ஐஏஎஸ் மேட்ரு, அதுக்கப்புறம் இந்த நெட்டு ஜெட்டு எல்லாத்தையும் பேசுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் ஒரே வார்த்தையில் ஒட்டுமொத்த இந்தியன் அந்த சிஸ்டமும் அந்த எக்ஸாம் சிஸ்டம் இருக்குல்ல, ஃபங்க்ஷன் ஆகுது இல்லையா, ஃப்ராடு, மக்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை. நான் இங்கே வந்து நீட்டாக மட்டும் பேசுறதுக்காக நான் இங்கே வரல. ஒட்டு மொத்தம் மேஜர் எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே கோளாறாக தான் இருக்குது. எதுவுமே ஸ்ட்ரைட்டாவோ சீராவோ மக்களுக்கு நம்பிக்கை உள்ளதா எந்த சிஸ்டமுமே இங்கே இல்லைங்க.
பல லட்சக்கணக்கான மாணவர்கள் முழுசா நம்புறாங்க. என்னென்ன காசு இருந்தா, நம்ம வசதியான ஆளா இருந்தா எப்பேற்பட்ட எக்ஸாமையும் நாம விலைக்கு வாங்கிட முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. நாம எவ்வளவுதான் நல்லா படிச்சாலும் காசு இல்லைன்னா நம்ம கனவு பலிக்காது அப்படின்ற ஒரு முடிவுக்கு கீழே இருக்கிறவங்களும் வந்துட்டாங்க. அந்த நினப்புல தான் இருக்காங்க. எதிர்கட்சியும் அதே நினப்புல தான் இருக்கு. The entire system is collapsed. ஒட்டு மொத்தமா. இதுக்கு என்ன ப்ரூஃப்? அங்க அங்க தர்மேந்திர பிரதான் ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்கிறது. என்னங்க நீங்க எப்படிலாம் பேசுறீங்க? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நேர்மையா அதை நாங்க வழி நடத்திட்டு போறோம். ஏழு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இருநூத்தி நாற்பது எக்ஸாமுக்கு மேல நடத்திட்டோம் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை வச்சு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் எங்ககிட்ட வந்து அழுதுருக்காங்க. ஐ மீன் சேர்ந்துருக்காங்க, எழுதியிருக்காங்க. இவ்வளவு தூரம் பண்ண ஏதாச்சும் ஒரு லீக்கேஜ் இந்த ஏழு வருஷத்துல நடந்துச்சுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஏங்க இப்படி பச்சையா போய் சொல்றீங்க? இல்லை, இவ்வளவு தூரம் அவன் அவன் எடுத்து அங்கங்கே அரெஸ்ட் ஆகுது, பேப்பர் லீக் ஆகுதுன்னு சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டு உள்ள வந்து சொல்லுது இதுல ஏதோ ஃப்ராடு நடந்திருக்கு, இல்லை எல்லாம் சொல்ல முடியாது, அங்கங்கே எவ்வளோ பேர் ஃப்ராடு பண்ணியிருக்கான்ற கணக்கே தெரியாம இருக்குது, அந்த கணக்கை கொடுக்க முடியாம தான் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இது சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது. எதிர்கட்சியில் உட்கார்ந்துருக்க ராகுல் காந்தி இதுல தர்மேந்திர பிரதான் சுப்ரீம் கோர்ட்டை வேற துணைக்கு இழுக்கிறாப்புல. நாங்க அந்த உச்ச நீதிமன்றத்தோட வழிகாட்டுதலின்படியும் அறிவுரையின்படியும் தான் நாங்கள் இது எல்லாத்தையுமே சரி ஒட்டு மொத்தமாக இப்போ அங்கே போயிட்டாங்க. ஆனால் ராகுல் காந்தி ஒரு வார்த்தை நறுக்குன்னு சொன்னார். இவர் ஒன்றியம் நல்லா பேசுகிறாரு, எல்லாத்தையும் சொல்கிறாரு, ஆனால் பாருங்க அவரை தவிர மற்றவங்க எல்லாமே தப்பு பண்ணிட்டாங்க, அவர் ஒருத்தன் தான் உத்தமே, லிஸ்ட்டில் அவரை சேர்க்கவே மாட்டேன்றாப்புல. அவர் அதை சொன்னல அங்கே இருக்கிற அத்தனை பேரும் சிரிச்சுட்டாங்க. பாவம் அவர் தர்மேந்திர பிரதான் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ரொம்ப ராகுல் காந்தி ரொம்ப இதுவாக பொதுவாக சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு இப்போ சிஸ்டம் ஃபால்ட் இல்லைல்ல நீ சொல்லாத, இது ஒட்டு மொத்தமாக வந்து ஒழுகுதுன்ட்டாங்க. அதெல்லாம் இல்லை இல்லை நீ எங்கேயுமே சொல்ல முடியாது. ஒரு இடம் ரெண்டு இடத்துல ஒழுகுனா பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் ஒழுகி இருக்கு. இப்போ இந்த சிஸ்டமேட்டிக் ஃபால்ட்டுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? அவங்க இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு சொல்லவே இல்லை, இதை வச்சு அரசியல் நான் பண்ணணும்னு நினைக்கவும் இல்லைன்ட்டாப்புல. மக்களுடைய பிரச்சனை பொதுவாக மக்களுக்கு நம்பிக்கை வரணும் அரசாங்கம். ஏன்னா இன்னைக்கு நீ இருக்க, நாளைக்கு நான் வருவேன்ல, அந்த நினைப்பு அவங்களுக்கு இருக்கும்ல. இவ்வளோ தூரம் கொண்டாந்து ஆ இதுக்கிட்ட இன்னொரு அருமையான மேட்ரு, இந்த சட்டத்தை கொண்டு வந்தது, இந்த கல்வி இதெல்லாம் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்துல யார் ஆட்சிக்கு இருந்தது?
அது இதெல்லாம் கொண்டு வந்து காங்கிரஸ் தானே, காங்கிரஸ் அவங்க தான் கொண்டு வந்தாங்க இல்லை. அவங்க அவங்க இருக்கிறது தான். நேருவை பிடிக்காது, இந்திரா காந்தியை பிடிக்காது, ராகுல் காந்தியை பிடிக்காது, பிரியங்கா காந்தியை பிடிக்காது, சோனியா காந்தியை பிடிக்காது. அவங்க கொண்டு வந்த திட்டத்தை மட்டும் எதுக்கையா போட்டு தொங்கிட்டு இருக்கியா அப்படின்னு யாராச்சும் அங்கே இருக்கிற ஒரு ஆள் கேட்டிருக்கலாம். ஏன் இதை விட்டு இப்படி நீ ஏதாவது புதுசாக கொண்டு வந்திருக்க வேண்டியது? கொண்டு வந்து அவங்களே ரைட்டு இது தப்புன்றேன். நல்லா தெரிஞ்சுங்க, கொண்டு வந்தவங்க நீட் எக்ஸாமை எவனும் தப்பு சொல்லலை. அந்த நீட் எக்ஸாம் எக்ஸிகியூஷன் ஆகிற விதத்தை தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நம்பகத்தன்மையா இல்லையே. எக்ஸாம் வைக்க கூடாதுன்னு எவனுமே சொல்லலை. எக்ஸாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிடைக்கணுன்றாங்க. இதுல இப்ப எந்த விதமான ஒரு இதுவுமே ஊழல் இல்லைன்றீங்களா? இதுல வந்து யாருமே ஃப்ராடு பண்ணலைன்றீங்களா? எழுதுனவங்க அத்தனை பேருமே உண்மையாகத்தான் எழுதுனாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எந்த விதமான ஒரு இல்லீகல் ஒர்க்லையும் ஈடுபடலன்றீங்களா? இல்லைன்னா எவனுமே சொல்ல முடியாது. பகி பகிரங்கமாக ஒத்துக்கிட்டாங்க. ஆமா இருக்கு, லூப் ஹோல்ஸ் இருக்கு, பட் ஆனா நீங்க நினைக்கிற அளவுக்கு பெருசா இல்லை. மேட்ரை சொல்லியா பெருசா சிறுசா நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. ஒவ்வொரு இடத்துலையும் இதை ராகுல் காந்தி எடுத்து கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இது வரைக்கும் கேட்க முடியாம இருந்தது தானடா உங்களோட அட்வான்டேஜா இருந்துச்சு அப்படின்றாங்க. இப்ப கேட்கிறாங்க, பதில் சொல்லு. அதுல தர்மேந்திர பிரதான் சும்மா கத்தி கத்தி பேசினா மட்டும் பொய் உண்மையாயிடுமா? இவங்க சும்மா இப்படி எல்லாத்தையும் வந்து பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க, பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. யோ, இதையே நீ வந்து இன்டைரக்டா சொல்ற பொய் சொல்றான்னு என்னையா அர்த்தம்? நியாயமா உண்மையிலே இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று விளைவிக்கணும். அரசியலை தோத்தா மட்டும் விளைவிக்கிறீல்ல எலெக்ஷன். ஆனா இப்ப அதையும் கூட பண்றது இல்லைன்னு வைங்க. எலெக்ஷன்ல நின்று கேவலமா தோத்தா என்னாலதான் தோத்துச்சு, நான் தான் ராகுல் காந்தி செஞ்சார் அந்த வேலையை. ராகுல் காந்தி நான் தலைவர் பதவியில இல்லை. இப்ப அந்த ஒரு தார்மீக பொறுப்பு, ஆமாங்க இல்லையா, தப்பு நடந்ததை ஒத்துக்கங்க, திருத்திக்கங்க. இவங்க தப்பு நடந்ததையே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல எந்த இடத்துல மிஸ்டேக் கிடையாது, நாங்க நேர்மையாத்தான் செய்யறோம். எவ்வளவு பேர் கொலை பண்றதுக்காக டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. தகுதியே இல்லாதவனை டாக்டர் ஆக்கி அவனை கொண்டாந்து உள்ள உட்கார வச்சா இப்ப தகுதியானவனை என்னத்தை செய்வான்? அதைத்தான் இங்க இருக்கிறவங்க கேட்கறாங்க. இப்ப நீ எக்ஸாம் யாருக்குமே இப்ப காங்கிரஸ் கொண்டு வந்தது யாரும் மறுக்கல. அமுல்படுத்துறப்ப ஒழுங்கா அதை பண்ணியிருந்தா இப்ப இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? ஆரம்பிக்கிறப்ப ஐயா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஏத்தாப்புல சென்ட்ரல்லேருந்து நாங்கள் ஒவ்வொரு ஆளை போடுவோம், டீமை போடுவோம். அந்த டீமும் அந்த ஸ்டேட்டும் சேர்ந்தாப்புல கொலாபரேஷன்ல ஒரு டெஸ்ட் வைப்போம். எல்லா இடமும் அப்படி கொண்டு வந்திருந்தீங்கன்னா நியாயம்.
இந்தியாவில் இருக்க எல்லாமே ஒரே லைனில் இருக்க மாதிரிலாம் பேசிட்டு இருக்க. எக்ஸாம் எழுதுறவங்க ஒரே கேட்டகரியில் வர்றானா? கால் இல்லாதவனும் ரெண்டு கால் இருக்கிறவனும் ஒன்றா? யோசிச்சு இப்போ அவங்க அப்படித்தானே பண்ணுறாங்க. அவனும் ஓடுவேன், நீனும் ஓடுவேன், எவன் ஃபஸ்ட்டு வரானோ அவனுக்கு தாப்ப நான் ப்ரைஸு கொடுப்பேன். அவன் கேட்டகரியில் அவனுக்கு வைக்கணும், இவன் கேட்டகரியில் இவனுக்கு வைக்கணும். இந்த பேசிக்க கூட தெரியாமல் பாப்பைய மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் அடிபடிச்சு. பட் ஆனால் இதையெல்லாம் யாருமே அவங்க காதுக்கு கொண்டு போகலை. அவங்க பேப்பருமே படிக்க மாட்டாங்கன்னு வைக்கல. படித்தா திட்டி திட்டி தான் எழுதுவாங்க, அதனால படிக்கிறதே இல்லை. ஆனால் இப்போ எதிர்த்தாப்புல உள்ள உட்காந்து படிக்கிற அடிக்கிறாங்க, இழுத்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பதில் சொல்லு. இப்போ ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, கத்தி பேசினா உண்மையாயிருமா? ஏன் கத்தி பேச? போ உச்ச நீதிமன்றம் போங்க, இந்த மாதிரி அவர் வந்து பொய் சொல்றாரு, ஒட்டுமொத்த மக்களையும் டைவர்ட் பண்றாரு, தசை திருப்ப பார்க்குறாரு. சொல்றதே மக்கள் சார்பாதாயா. போய் பாரு, எல்லா இடத்துலையும் ப்ரொட்டஸ்ட் நடக்குது. அவ்வளோ பேர் படிச்சவெல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. எங்களால் ஆக உள்ள காசை வாங்கிட்டு அவனை உள்ள விட்டீங்கன்னா களவாணி பண்ணலாம்னு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் ராகுல் காந்தி இப்போ எடுத்து பேசியிருக்காரு. ஆனால் ஐயா மோடி அவர்களுக்கு ஒரே ஒரு இதுதான், என்ன சொல்ல, இன்புட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்னைக்கா இருந்தாலும் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஒரு நாள் வரல, ஒரு நாள் போகல, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்கிறீங்களோ இல்லையோ, இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, வெளியில் உட்காந்து பாராளுமன்றத்துக்கு வெளியில் பாவமாக உட்காந்துருக்காங்கல்ல, எப்படியாச்சும் படித்து ஃபேமிலியை முன்னேற்றி போடுவோம், எப்படியாவது படித்து நம்மளும் சமூகத்தை படிப்புன்ற ஒரே ஒரு விஷயம் இருக்குது நம்மக்கிட்ட. அவங்களுக்கு நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கி வேணால் நீங்கள் எஸ்கேப் ஆகிருக்கலாம். பட் ஆனால் இதுதான் நடந்தது. ஆனால் இதுக்கப்புறம் இன்னும் நிறைய நடக்கும். அடுத்த அஞ்சு வருஷமும் ஒன்லி ஃபயரிங் மோடிங் தான். மோடியை நோக்கி ஃபயரிங் மோடு தான், வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அந்த புல்லட் ப்ரூஃபு எவ்வளோ பலமானதுன்னு நம்மளும் பார்ப்போம். எவ்வளோ நாள் தாங்குதுன்றதை பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.